Hello friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய வீட்டில் திருமணம் தடையோ இல்லை குழந்தை பிறக்காமலோ வந்து subakariya thadai வந்து ஏற்பட்டுருக்குங்களா? இந்த ஒரு தண்ணீர் மட்டும் போதும், 48 நாட்களில் உங்களுக்கு subakariya thadaigal அனைத்தும் வந்து நீங்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருடைய வீட்லேயும் வந்து பண கஷ்டம் மட்டுமே வந்து இருக்கும்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு பணம் இருந்தாலும் மன கஷ்டம்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும். பணம் இருக்கும், எல்லா விதமான வசதிகளும் இருக்கும். ஆனால் அவர்களுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சுபகாரியம் வந்து அவ்வளவு எளிதாக வந்து நடைபெறவே நடைபெறாது. இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் தடைகள்ன்றது ஏற்பட்டுகிட்டே இருக்கும். என்னதான் காசு பணம் வந்து இருந்தாலுமே அவர்களுக்கு வந்து அவர்களோட வீட்டை சார்ந்த நபர்களுக்கு திருமணம் தள்ளி போகலாம். இல்லை திருமணமானவங்களுக்கு குழந்தை பாக்கியம்ன்றது கிடைக்காம போயிட்டுருக்கலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வேலை எதிர்பார்த்துட்ருக்கவங்களுக்கு அந்த வேலை வந்து கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டுருக்கலாம். குழந்தைங்களோட படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அடுத்த படிப்பிற்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன படிக்கணும்னு நினச்சாங்களோ அதை படிக்க முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடைகள் வந்து ஏற்பட்டுருக்கலாம். இந்த மாதிரி subakariya thadaigal வந்து உங்களுக்கு ஏற்பட்டுகிட்டே இருக்குங்களா? தொடர்ந்து உங்களோட வீட்டில் வந்து மன கஷ்டம்ன்றது அதிகமாக இருக்குங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து 48 நாட்கள் வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து விதமான சுபகாரிய தடையிலிருந்தும் இதை செஞ்ச சில நாட்கள்லேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடைகள் விலகி உங்களோட வீட்டில் சுபகாரியங்கள் நடப்பதற்கான பேச்சுக்கள் வந்து தொடங்க ஆரம்பிக்கும். இது வெறுமனே பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண தண்ணீரை வச்சு தான் நம்ம செய்யக்கூடிய பரிகார முறை. ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்ம எப்படி கண் திருஷ்டியை நீக்கிறதுக்கு உப்பு வச்சு பரிகார முறையை நம்ம செய்கிறோமோ அதே மாதிரி தான் வந்து அப்படி உப்பு சுற்றி போடுறதுனால நம்மளுக்கு எப்படி திருஷ்டி நீங்கிறதுன்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்குள்ளே பிறக்குதோ அதே மாதிரி தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து 48 நாட்கள் வெறும் தண்ணீரை வச்சு நீங்கள் செய்யும் பொழுதே உங்களுக்குள்ள ஒரு விதமான நேர்மறை ஆற்றல்ன்றது ரொம்ப ரொம்ப அதிகரிக்க தொடங்கும். மனசில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மன கஷ்டம்ன்றது கண்டிப்பாக வரவே வராது. ஒரு புத்துணர்ச்சி கண்டிப்பாக பிறக்கும். உங்களோட வீட்டிலும் சுபகாரிய விஷயங்கள் கண்டிப்பாக ஒவ்வொன்றாகவே வந்து நடக்க தொடங்கும். முக்கியமாக வந்து திருமணம் தள்ளி போகிறவங்க, குழந்தை பாக்கியத்திற்கு காத்துட்ருக்கவங்களுக்கு வந்து இதை நீங்கள் இந்த தண்ணீரை நீங்கள் இந்த விதத்தில் நீங்கள் பரிகார முறை செய்யும்பொழுது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சம்மந்தமான உங்களுக்கு ரிசல்ட்டாக இருக்கட்டும், மற்றும் வந்து பார்த்திங்கன்னா கரு தங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பாசிட்டிவான விஷயங்கள் அப்படியே வந்து ஒன் பை ஒன்னாக நடக்க தொடங்கும். நிச்சயமாக உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் வந்து கண்டிப்பாக பிறக்கும். சரி, இதை நீங்கள் செய்யறதுக்கு நாள் கிழமை அப்படின்னு ஏதாச்சும் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இந்த பதிவை நீங்கள் என்னைக்கு பார்க்குறீங்களோ அதற்குடைய அடுத்த நாள்லேருந்து நீங்கள் வந்து இந்த பரிகார முறையை செய்ய தொடங்கலாம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுற பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண கண்ணாடி டம்ளரில் நீங்கள் தண்ணீர், சுத்தமான தண்ணீர் மட்டும் எடுத்துக்கோங்க. இது தொடங்கக்கூடிய நாளன்று வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் காலையில் எழுந்ததும் சுத்தபத்தமாக நீங்கள் வந்து குளித்து முடிச்சுட்டு உங்களோட வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வத்தோட படத்திற்கு முன்பாக, முக்கியமாக உங்களுடைய குலதெய்வ படத்திற்கு முன்பாக ஒரு ஒரு விளக்கு மட்டும் வந்து ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு என்ன பண்ணுங்கள், இந்த கண்ணாடி டம்ளரில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான தண்ணீர் பிடிச்சி அதில் வந்து கல்லுப்பு வந்து எடுத்து அந்த அந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு மட்டும் நீங்கள் கொஞ்சமாக எடுத்து அந்த கண்ணாடி டம்ளரில் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தெய்வத்தோட படத்திற்கு முன்பாக வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், மனதார உங்களுடைய வீட்டில் எந்த சுபகாரிய தடை வந்து இருந்துகிட்ருக்கோ அதற்காக சொல்லி வந்து நீங்கள் அந்த தடை வந்து நீங்கணும்னு சொல்லிட்டு முதல் நாளன்று நீங்கள் சொல்லி வேண்டிக்கிங்க. மனதார எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மனமுருகி உண்மையாக நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிகாரம் வந்து சீக்கிரத்தில் பலன் தரும். நீங்கள் மனதார வேண்டிட்டு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தென்மேற்கு திசையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணாடி டம்ளரில் இருக்கக்கூடிய உப்பு தண்ணீரை என்ன பண்ணுங்கள், அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு தென்மேற்கு திசையில் வந்து வச்சுருங்க. தென்மேற்கு திசைன்றதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இரும்பு இல்லை ஸ்லாப்ஸ் அந்த மாதிரி இல்லை வந்து ஏதாச்சும் சின்ன கட்டை அந்த மாதிரி இருக்க ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து நீங்கள் வச்சுருங்க. இல்லை அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வசதி இல்லை அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தென்மேற்கு திசையில் கீழே அந்த மாதிரி இடம் இருந்ததுன்னா திசையை நோக்கி இருக்கக்கூடிய கீழ்ப்பகுதியில் நீங்கள் கூட அந்த தண்ணீரை வந்து வச்சுருங்க. இவ்வளோ தான் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகார முறை. எதற்காக நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய தென்மேற்கு திசையில் இந்த கண்ணாடி தண்ணீரில் வந்து நம்ம உப்பு போட்டு நம்ம எதற்காக வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட வீட்டில் தென்மேற்கு திசை தான் வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே வந்து கிரகிக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்துகிட்ருக்கு. நம்ம இந்த இடத்துல தான் நம்ம கண்ணாடி டம்ளரில் இந்த மாதிரி உப்பு கலந்த நீரை வச்சு நம்ம வேண்டும் பொழுது நம்மளோட வீட்டில் எந்தெந்த விஷயங்கள் எதிர்மறை ஆற்றல்கள் நம்ம தென்மேற்கு திசையில் இருக்கோ அது எல்லாமே அந்த தண்ணீருக்குள்ளே இறங்கி விடுவதாக வந்து ஒரு ஐதீகம் இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றல் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தாலும் நல்ல விஷயங்கள் நடப்பதை வந்து எல்லாத்தையுமே வந்து தடுத்துட்ருக்கும். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்தோட அருள் மற்றும் நம்மளுக்கு கம்மியாக இருந்தாலும் கெட்ட சக்திகள் இருக்கக்கூடிய இடத்துல அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து குலதெய்வத்தையும் வந்து உள்ளே விடாது. ஸோ இந்த மாதிரியா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணீரில் வந்து அப்படியே வந்து கிரகித்து கொள்ளும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்றைக்கி நாளைக்கு காலையில் நீங்கள் இந்த மாதிரி தண்ணீர் வச்சுட்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் மறுபடியும் நீங்கள் எழுந்துட்டு உங்களுடைய வழக்கமான வேலைகளை பார்க்கும்போது குளிச்சுட்டு பூஜை செய்யும்பொழுது அந்த தண்ணீரை எடுத்து நீங்கள் வந்து உங்களோட வீட்டுக்கு வெளியில், காம்பவுண்ட்குள்ளே கூட கிடையாது, உங்களோட வீட்டுக்கு வாசலுக்கு வெளியில் அந்த தண்ணீரை ஊற்றிட்டு என்ன பண்ணுங்கள், மறுபடியும் அந்த கிளாஸ் நல்லா அந்த கண்ணாடி கிளாஸை வந்து மறுபடியும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதே மாதிரி சுத்தமான தண்ணீர் பிடிச்சி உப்பு போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், உங்களோட வீட்டு குலதெய்வ படத்திற்கு முன்பாக நீங்கள் வச்சுட்டு மனதார வேண்டிட்டு அதே மாதிரி மறுபடியும் வந்து தென்மேற்கு திசையில் வந்து நீங்கள் வந்து வச்சுருங்க. இந்த பரிகார முறையை நீங்கள் தொடர்ந்து 48 நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே போதும், உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறை சக்திகளும் கெட்ட விஷயங்கள் மற்றும் சுபகாரிய தடைக்கு என்னென்ன கெட்ட சக்திகள் வந்து தடுத்துட்ருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து இந்த தண்ணீரோட தண்ணீராக எல்லாமே கரைந்து வெளியில் போகும். இது எதுக்கு நாங்கள் ஒரு நாள் செஞ்சுட்டா எங்களுக்கு போதாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க.
ஆனால் சில பரிகாரங்கள் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வர வர தான் நம்மளுக்கு வந்து நல்ல பலனை வந்து பெற்றுத்தரும். இது வந்து ஒரு நாள் செஞ்சுட்டு அது மூலமாக நம்மளுக்கு வந்து பலன் கிடைக்கிறதுன்றது கண்டிப்பாக ஆகாது. நம்ம செய்ய செய்ய தான் எல்லா விதமான திருஷ்டிகளும் நம்ம கிட்ட இருந்து எல்லாமே வெளியில் போகும். நீங்கள் தொடர்ந்து இதை 48 நாட்கள் செஞ்சுட்டு வந்தாலே போதும். சரியாக 48 நாட்கள் மட்டும் செஞ்சால் போதும். அதுக்கு மேற்கொண்டு நீங்கள் செய்ய தேவையில்லை. நீங்கள் செஞ்ச சில நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிகாரத்தை செஞ்ச சில நாட்கள்லேயே உங்களுடைய வீட்டில் ஒரு விதமான நேர்மறை சக்தி பெருகிறதையும், உங்களுடைய வீட்டில் எந்த சுபகாரிய தடை இருந்துகிட்ருக்கோ அது படிப்படியாக ஒரு நல்ல சுமூகமான பேச்சுவார்த்தைக்கு வந்து தொடங்குறதுக்கும் மற்றும் குழந்தை வரத்துக்கு வந்து எல்லா விதமான ரிசல்ட்டும் பாசிட்டிவ் ஆக்கிறதுக்கும் கண்டிப்பாக இந்த பரிகார முறை முழு பலன் தரும். ஸோ முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நாள் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து அடுத்த நாள்லேருந்தே செய்ய தொடங்கலாம். மற்றும் இதை வைக்கும்பொழுது இந்த பரிகாரம் செய்யும்பொழுது 48 நாட்கள் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருக்கணுமா, இல்லை வந்து நான்வெஜ் சாப்பிட்லாமா, அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயத்தை வெளியேற்றுறதுக்கு. அதனால் காலையில் எழுந்ததும் இதை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வழக்கமான வேலைகள் உங்களுடைய என்ன வேலை இருந்தாலும் அதை நீங்கள் வந்து கவனிச்சிக்கலாம். அடுத்த நாள் இதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குளிச்சுட்டு இதே முறைப்படி மறுபடியும் நீங்கள் அந்த தண்ணீர் எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் புது தண்ணீரை வச்சு இந்த பரிகார முறையை மறுபடியும் தொடர்ந்துட்டு வாங்க. நன்றி.